அண்ணா கொஞ்சம் எந்திரிச்சு உட்காருறீங்களா? சாப்பிடுவீங்க?
இல்லம்மா, எனக்கு எதுவுமே வேண்டாம்.
ஏனே உடம்பு சரியில்லாதோட இருக்கீங்க, எதுவும் சாப்பிடாம இருந்தா எப்படி? ஏற்கனவே உடம்பு இப்படி வீக்கா இருக்கு, இதோட சாப்பிடாம இருந்தீங்கன்னா இன்னும் தான் உடம்பு சரியில்லாம போகும். எந்திரிங்கண்ணே, சாப்பிடுவீங்க.
இல்லம்மா வேணாம்.
அண்ணே எந்திரிங்கண்ணே.
இல்லம்மா, என்னால சாப்பாடுல எடுத்து சாப்பிட முடியாதும்மா.
சாப்பிட முடியாதா?
ஆமாம்மா, யாராவது ஊட்டி விட்டாதான்.
சரிண்ணே, எந்திரிச்சு அப்படியே கொஞ்சம் உட்காருங்க, நான் ஊட்டி விடுறேன்.
இல்லம்மா வேண்டாம்மா.
ஏன் அண்ணன் தான் நான் செய்ய மாட்டேனா? வேற ஒருத்தரை நினைக்காதீங்க, கூட பிறந்த தங்கச்சியாவே நினைங்க. ஏன்னா பத்திரகாளி சம்மந்தி எங்களுக்கு எவ்வளவோ பண்ணியிருக்காங்க, உங்களுக்காக இதை கூட பண்ண மாட்டேனா என்ன? எந்திரிங்கண்ணே, பார்த்தனே, அப்படியே உட்காருங்க. என்னங்கண்ணே சாப்பிடுங்க. என்னண்ணே ஆச்சு, ஏனே அளவுறீங்க? அம்மா எதுவும் இருக்கா? தண்ணி எதுவும் கொண்டு வருவா?
இல்லம்மா, மனசுல வேலையா போச்சு.
ஏனே இப்படி சொல்றீங்க?
இல்லம்மா, அவளை தங்கம் தங்கமா தாங்கலம்மா. இங்க வந்ததுலேருந்து அவளுக்கு வேண்டியதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சேன். அந்த பையனுக்குமே அப்படிதான். ஆனா எனக்கு இப்ப கொஞ்ச நாளாவே சாப்பாடு எல்லாம் கொடுக்கறது இல்லம்மா. அவங்க சாப்பிட எச்சு தான் எனக்கு கொடுக்குறாங்க.
கடவுளே, இப்படியுமா மனசாட்சி இல்லாம இருக்காங்க.
என்னால முடியலம்மா. அதுவும் இல்லாம அவங்க குளுக்கிறதெல்லாம் நெஞ்சு போயிருக்கும். பழைய பத்திரம் தான் கொடுப்பாங்க. அது சாப்பிட்டா வாந்தி வேலை வரும், வயிற்றுக்கு செய்யலாம வயிற்றாலே போகும். அப்படி இருந்தும் அவங்க அதெல்லாம் பொருட்படுத்தாம என் உசுறு போகணும், என் சொத்து அவங்களுக்கு கிடைக்கணும்னு மட்டும்தான் யோசிச்சாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது எம்பிட்டு வேதனையா இருக்கு. எம்பிட்டு காசு பணம் எல்லாம் சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்? உடம்பு முடியலன்னு படுத்தோனையும் எல்லாம் காசு தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க, உறவு முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறாங்க.
விடுங்கண்ணே விடுங்கண்ணே, நீங்க கஷ்டப்பட்டதா ஓஞ்சுது. இப்பதான் இங்க வந்துட்டீங்களே, நாங்க பாத்துக்கிறோண்ணே உங்களை, நீங்க சாப்பிடுங்கண்ணே.
அம்மா எனக்கு போதுமா?
ஏனே போட்டுட்டு வந்து ரெண்டு வாரம் சாப்பிட்ருக்கீங்க, அதுக்குள்ள போதுன்றீங்க?
இல்லம்மா, ரொம்ப அதிகமா சாப்பிட்டேன்னா அப்புறம் இதையே அசிங்கம் பண்ணிடுவேம்மா. அப்புறம் உங்களுக்கு தான் சுத்தம் பண்ணணும், சிரமம்.
ஏனே என்னண்ணே இப்படி சொல்றீங்க? என் வீட்டுக்காருமே அப்படிதான், உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா இருந்து அவருக்கு எல்லாத்தையும் அள்ளி போட்டு எல்லாம் பண்ணினது நான் தான். கடைசி காலத்தில் அவர் தூக்கி போட்டதும் நான் தான். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைண்ணே, நான் பார்த்துக்கிறேனே, நீங்கள் சாப்பிடுங்க, முதல்ல வயிற்றுக்கு நல்லா சாப்பிடுங்க. நானும் போய் அமுதா கிட்ட சொல்கிறேன். அமுதா வந்து பங்கஜா இப்போ சம்மந்தி கிட்ட சொன்னானா எதுவும் அவங்க புரிஞ்சுப்பாங்க, உங்களையும் ஏற்றுப்பாங்க. ஆ நான் போய் பேசவானே?
இல்லம்மா, அவங்களெல்லாம் ரொம்ப பேசியிருக்கேம்மா, எவ்வளவோ தப்பெல்லாம் பண்ணியிருக்கேன்.
பங்கஜா சம்மந்தியை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான். அவங்களுக்கு உங்கள் மேலே எந்த கோபமும் கிடையாது. தன்னோட தங்கச்சியை நீங்கள் ஒழுங்காக பார்த்துக்கல வச்சுக்கலன்ற ஒரு கவலை தான். மற்றபடி உங்கள் மேலே எந்த கோபமும் படமாட்டாங்க. நாங்கள் போய் பேசுகிறோம். எல்லாரும் ஒன்று மண்ணா சந்தோஷமாக இருப்பீங்க. நான் இந்த சாப்பிட்டு முடிங்க, நான் போய் பேசிட்டு வரேன்.
சரிம்மா, என் பிள்ளைங்களோட வாழணும்னு ஆசைப்படுறேம்மா. இத்தனை வருஷம் என் பிள்ளைங்களுக்கு நான் ஒண்ணுமே சேர்த்து வைக்கல. அவங்களுக்கு சேர்த்து வச்சதை நான் கையில கூட கொடுக்கல. எல்லாம் என்னோட பேராசைனாலையும் என்னோட சந்தோஷத்தினாலையும் நான் எனக்காக சேர்த்து வச்சனே தவிர அந்த பிள்ளைகளுக்காக ஒன்றுத்தையும் சேர்த்து வைக்கல. அவங்களுக்கு நான் சேர்த்து வச்சதெல்லாம் கொடுக்கணுமா, அதுங்க சந்தோஷமா இருக்கணும்.
ஷபா, வீட்டில் இருந்தாலே ஒரு நிமிஷம் உட்காரத்துக்கு நேரம் இருக்க மாட்டேங்குதுப்பா. துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், வீடு வாசல் கூட்டணும், சமைக்கணும். கொஞ்ச நேரம் ஓய்வு இல்லை. காலையில இவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு இந்த வேலையை பார்த்தா இது முடியறதுக்கே இவன் வந்துருவான் போல இருக்கே. வீட்டு வேலை ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு நிமிஷம் கூட ஓய்வு இல்லை. வீட்டுக்கு போய் பார்க்கணும், அவங்க உள்ளவங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும், மறுபடியும் அங்கேருந்து இங்கே ஓடி வந்து இங்கே சமைக்கணும் வைக்கணும். அப்பா, இதுக்கு கட்டின வீடே வாங்கிட்டு போயிடலாம். எத்தனை சோழி. அமுதா வாங்க குப்பமாக்கா, உட்காருங்க. என்ன அமுதா பண்ற? இந்த அங்க உள்ளவங்களுக்குலாம் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாங்க. அதான் இந்த பாத்திரம் எல்லாம் கிடக்குது, இதெல்லாம் கழுவி வச்சுப்புட்டு இந்த இப்ப சமைச்சு வச்சுப்புட்டு கிளம்பணுங்க. சாப்பிட்டியா? ஆ, அங்க சாப்பாடு கொண்டு போனாலும் அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன். என்னக்கா நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டமா. என்ன வேலை இல்லையா உங்களுக்கு? தேங்காட்டில் எந்த வேலையும் இல்லை. நாளைக்கு நாலாண்டரைக்கு வர சொல்லியிருக்காங்க. அப்போ போனால் போதும். ஏன்னா தேங்காய் பறிச்சு போடுறாங்களாமா, அதெல்லாம் பிச்சு போடணும் நாங்கள், அப்போ தான் போகணும். சரிக்கா சரிக்கா. வீட்டு வேலையில எப்படி நடக்குது? ஐயோ அக்கா, வீட்டு வேலைன்னு கையை வச்சதுதான்க்கா. செலவு நம்ம நினைச்ச மாதிரி இல்லக்கா, தாறு மாறா போகுது. ஏன்டா வீட்டு வேலையை ஆரம்பிச்சோன்னு இப்ப மண்டையை பிச்சுக்கிட்டு கிடக்குறோங்க, முடியலக்கா. சொந்த வீடு கட்டுறதுன்னு சாதாரண விஷயமா? ஒரு வழி ஆயிடும். ஆமாக்கா, நம்மளே இழுத்து போட்டு வேலை பார்க்கவும் கூலி கொஞ்சம் கம்மியாகுது. இல்லைன்னா மொத்த வேலையும் கூலி க கொடுத்து நம்ம காசு அழிஞ்சு போயிடும் போலக்கா. இதுக்கு சொந்த வீடே ஒன்று வாங்கிட்டு போயிடலாம் போல இருக்கு. நீங்களாம் சொல்றீங்க, நான்லாம் பாரு இன்ன வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். ஒரு சொந்த வீடு கட்டுற புண்ணியம் கூட இல்லை எனக்கெல்லாம். அக்கா, நீ எதுக்குக்கா சொந்த வீடு கட்டுற? புள்ளையும் இப்போ சொந்த வீட்டுக்கு அதிபதி, அவளுக்கு ரெண்டு மூணு வீடு கிடக்குது. பையனுக்கு என்ன சொந்த வீடு இல்லாமையா இருக்குது? இந்த மருமவ சொந்த வீடு நகை நட்டோட வார, அப்புறம் என்ன கவலை உனக்கு? ம் என்னதான் அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம சேர்த்து வைக்கிறது இல்லையா? சேர்த்து வச்சு என்னக்கா பண்ண போற? இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போக்கா. சரி அமுதா, ஒரு முக்கியமான விஷயம் அதான் சொல்லிட்டு போவோம், உன்னை கையோட கூட்டிட்டு போவோம்னு வந்தேன். என்னக்கா என்ன விஷயம்? எல்லாம் இந்த லிங்கம் சம்மதியை பத்தி தான். அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவனை பத்தி என்கிட்ட பேசுறியாக்கா? அட இல்ல அமுதா, முக்கியமான விஷயம். ஏக்கா, அன்னைக்கு அவ வந்து இங்க என்னென்ன பேச்சு பேசிட்டு போயிட்டா தெரியுமாக்கா? பிச்சைக்காரி, நகை போடுறதுக்கு வக்கு இல்ல, அப்படி இப்படின்னு பேசிட்டாக்கா. என் பையன் கையும் காலையும் முறிச்சு போடுவேன்றாக்கா. ஐயோ, இன்னும் பல வாட்டி பேசி போட்டாக்கா. எப்படியோ இந்த மனுஷன் கொஞ்சம் அமைதியா இருந்தது. இல்லைன்னா இந்த ஆளுக்கு இது கையை வச்சிருப்பது. என்னைய பத்தி எதுவும் பேசினாலும் இந்த ஆளுக்கு கோவமெல்லாம் வந்துடும். ஏன்னா அது ஆளு அப்படி இருந்துச்சோ என்னமோ தெரியல. அது என்ன பண்ணிருக்குது, நேத்து போலீஸ்காரெல்லாம் வந்து அடிச்சு தரத்த தரன்னு இழுத்துட்டு போயிட்டாங்க அதை. ஐயோ, என்ன சொல்றீங்க? அட ஆமா அமுதா, இந்த லிங்கம் சம்மந்தி இருக்கார்ல, அவருக்கு செய்வனை செஞ்சு வச்சு கை காலை விளங்காம ஆக்கி விட்டு க சோறு தண்ணி போடாம பழைய கஞ்சி எடுத்து ஊற்றிக்கிட்டு அதுவும் நஞ்சு போன சோத்தை கொடுத்து அந்த அவர்கிட்ட சொத்து எழுதி வாங்கணும்னு கட்டி போட்டு பெரும் பாடுபடுத்திட்டாங்க. போலீஸ்காரர் வேறு கரெக்டான நேரத்தில் வந்து அவளை அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்க தர தர தரன்னு. நான் தான் போய் த கைத்தெல்லாம் அங்கே அவுத்து விட்டுவிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவருக்கு எல்லாம் பார்த்து பண்ணினேன். நம்ம வீட்டில் வச்சிருந்தா பங்கஜ சம்மந்தி எதுவும் தப்பாக நினச்சிக்குவாங்க. நம்ம போய் அவங்ககிட்ட சொல்லலான்னு பார்த்தேன். நான் போய் சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கோம்ல, அதனால தான் உன்னைய கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். நீ கொஞ்சம் வந்து பேசு. நீ பேசுனா கொஞ்சம் பங்கஜ சம்மந்தி கொஞ்சம் மனசு மாறுவாங்க.
என்னைய கேட்டா இந்த ஆளுக்கு இதுக்கு மேலேயும் வேணுக்கா, இதெல்லாம் பத்தாது. அவன்லாம் என்ன நாட்டம் ஆடுனா, பத்திரகாளி அக்காவை என்ன பாடு படுத்துனா, சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு கூட காசு கேட்பான். இன்னைக்கு பாத்தீங்களா, தங்கம் தங்கம் நல்லா வச்சு செஞ்சாலா தங்கம்.
ஏன் அமுதா அவரே நொந்து போயிருக்காரு, பழிச்சு கட்டுறதுக்கு நேரமா இது?
இல்லக்கா, வயித்தெரிச்சலா இருக்குக்கா. தங்கம் என்னமோ புதுசா கல்யாணம் ஆன தம்பதிகள் அப்படியே ஒட்டிக்கிட்டு தான் போவாங்க, ஒட்டிக்கிட்டு தான் வருவாங்க. வயித்தெரிச்சலா தான் இருந்துச்சு. பத்திரகாளி அக்காவை தங்க தங்கமா தங்கியிருந்தா அந்த அக்கா இன்னொரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு வாழ்ந்திருக்கும். கை மேல சாப்பாடு செய்யறது என்ன, கை மேல ஒரு வேலை வெட்டி பார்க்க வைக்காம அந்த ஆள் அப்படி தங்க தங்கமா தாங்குனுச்சு. அந்த அக்காவை படுத்துற பாட்டுக்கு தான் என்ன அனுபவிக்கிறான், இன்னும் அனுபவிப்பான்.
சரி அமுதா, நீ ஏன் இப்படி பேசாத. வா அமுதா, பங்கஜ சம்மதி கிட்ட வந்து பேச அமுதா. நான் நீ பேசுவேன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஷோ அக்கா, அந்த ஆளுக்கெல்லாம் நான் ஒரு துரும்ப கூட அசைச்சு போடக்கூடாதுன்னு நினைப்பேன். என்ன பண்றது, பத்திரகாளி அக்கா முகத்துக்கொசரம் தான் யோசிக்கிறதா இருக்கு. வாங்க போயிட்டு தான் வருவோமே, வந்து இந்த பாத்திரத்தை கழுவிக்கிறேன். ஆனா என்னைய கேட்டா அந்த ஆள் இன்னும் அனுபவிக்கணும்னு தான் சொல்லுவேன்.
சரி சரி வா, போற வழியில பேசிக்குவோம்.
வாங்க வாங்க.
அடே இருடா, அப்பாய் போயிட்டு வந்துருவாங்கடா.
தங்கப்பிள்ள, அப்பாய்க்கு நேரம் ஆகி போச்சுடா. உங்க தாத்தா வேற வண்டி எடுத்துட்டு வந்துருவாரு. வீட்டுல இருடா தங்கம். இப்படி பண்ணுனா எப்படிம்மா? இவனை அப்படியே கொஞ்சம் உள்ள, அதனால தான் வச்சிருன்னு சொன்னேன். வெளியே பார்த்துட்டானா தலை மறைய விட மாட்டான்.
வா குட்டி, நீ ஒத்த வாங்க போற, கம்முன்னு வா.
வீட்டில் இருக்கும்போதெல்லாம் வரவே மாட்டான் பக்கத்துல. எங்கிட்டாவது வெளியே கிளம்பும் போது தான் வரேன் வரேன்னு அழுவான்.
உன் பழக்கமே அப்படிதானே அத்தை. வீட்டுக்குள்ள இருக்கும்போது நம்மளே கண்டுக்க மாட்டான். மாமா போனதுக்கு அப்புறம் தானே நம்மளை கண்டுக்குவான்.
ரெட்டை சுழிக்காரா, கொஞ்ச நேரம் வீட்டில் இருடா.
அத்தை, இவன் சொன்னதை கேட்க மாட்டான் அத்தை. நீங்க தூக்கிட்டு போய் அப்படியே வீடு சுத்தி ஒரு கூ- கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிருங்க.
அதாம்மா சரி. சரி வா தங்கம் போவோம்.
ஆ ஆ, டாட்டா டாட்டா, போயிட்டு வா.
வாங்க சம்மந்தி, வா அமுதா. என்னக்கா எங்கிட்ட கிளம்பிட்ட மாதிரி இருக்கு.
அன்பு குட்டியை தான் ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கோம்ல, அதான் சாப்பாடு கட்டிக்கிட்டு கொஞ்சம் துணியெல்லாம் எடுத்துட்டு போவோன்ட்டு இருந்தேன். இந்த துர்வா குட்டி எங்கே விடுறான்? நான் பைய தூக்குனது தான் வார வரேன்னு ஒரே இடம். அதை தூக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே காட்டிட்டு அப்படியே வீட்டில் வச்சிடலான் இருக்கேன். சரிக்கா சரிக்கா, நானும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் போய் பார்க்கணும். இந்த வீட்டு வேலை ஆரம்பிச்சதுலேருந்து எங்கிட்டு போகிறதுக்குமே நேரம் இல்லை. சரி சரி, எப்படியும் இன்னைக்கு ராத்திரி இல்லை நாளைக்கு விடிய காத்தால கூட்டிட்டு வந்துருவாங்க வீட்டுக்கு.
சரிக்கா சரிக்கா, வீட்டுக்கு வந்தோன்னு சொல்லுங்க, நான் போயிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். நல்ல புள்ள.
என்னம்மா என்ன சங்கதி, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கீங்க?
ஏண்டி எதுவும் விஷயமா இருந்தா தான் இங்கே வருவானா, இல்லைன்னா நான் வரமாட்டேனா?
ம், என்னைக்காவது ஒரு நாள் பிள்ளைய பார்க்க வரேன்னு சந்தோஷமா நீ வந்திருப்ப.
ஏதாவது ஒரு விஷயம் அதுவும் அத்தை கிட்ட சொல்லணும் தானே வருவேன். என்கிட்ட பேசணும்னு ஏதாவது நீ வருவ?
பாத்துக்கோங்க சம்மந்தி எப்படி பேசுறாங்க. நீங்களும் அடிக்கடி வரணும், நீங்க தான் வரவே மாட்டேங்கிறீங்க. அப்புறம் என் மருமக பேசத்தானே செய்வா. நல்ல மருமவ நல்ல மாமியார் தாங்க. சரி சரி உக்காருங்க, சாப்பிடுவீங்க. அதெல்லாம் ஒண்ணு வேணாங்க சம்மந்தி. அக்கா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போன்னு வந்தேன்.
அத்தை சொன்னேன்ல முக்கியமான விஷயமாமா, என்னன்னு கேளுங்க.
அட கம்முன்னு இருமா, என்ன விஷயம்? ஏக்கா அந்த தங்கம் ஆடு நாட்டம் கொஞ்சம் நஞ்சமா போலீஸ்ல தூக்கி உள்ள வச்சுட்டாங்க அக்கா.
ஆத்தி என்ன சொல்ற? எதுக்கு போலீஸ்ல உள்ள வச்சாங்க?
ஏக்கா அவ பக்கா ஃப்ராடுக்கா,
மூஞ்சா பார்த்தாலே தெரிஞ்சுதே. சமதியம்மா, நேத்து நான் வெளியே வந்து பார்த்தேன், ஜீப்பு நின்னுச்சு. எதுக்கு ஜீப்பு நிக்குதுன்னு சரி ஜன்னல் வழியே பார்த்துக்கிட்டு இருந்தேன் சமதி. அப்பதான் தெரிஞ்சது இந்த தங்கத்தை போலீஸ்காரர் அடிச்சு இழுத்துட்டு போனாரு. வண்டியில ஏறவே மாட்டேன்ட்டா. அப்புறம் அதை இதை பிடிச்சி இழுத்து போட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க. நான் என்னாச்சும் ஏதாச்சும் உள்ள போய் பார்த்தா அங்க அந்த வீட்டுக்குள்ள லிங்க சம்பந்திய கையை காலெல்லாம் கட்டி போட்டு அப்படியே அவர் பாட்டுக்கு கிடக்குறாரு. எனக்கு உயிரே இல்லை, தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்புறம் குடுகுடுன்னு ஓடி போய் கைத்தெல்லாம் அவுத்து விட்டு அப்புறம் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டு விசாரிச்சா அவனுக்கெல்லாம் இதுவும் பத்தாது, இன்னும் அனுபவிக்கணும். ஐயோ சமந்தி முதல்ல கேளுங்க சமந்தி. சொல்லுங்க சொல்லுங்க. அந்த லேடி ஏதோ சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் இவரை கட்டியிருக்கு போல இருக்குது. சாப்பாடும் போறது இல்லையா, ஒன்றும் போறது இல்லையா. செய்வனை செஞ்சது உங்களுக்கு இல்லையாமா, இந்த ஆளுக்கு தான் செய்வனை செஞ்சிருக்கு. உங்களுக்கு வைக்கிற மாதிரி வச்சு கடைசியில இந்த ஆளுக்கு திருப்பி விட்டுருச்சாமா அந்த லேடி. அது மட்டும் இல்லைங்க சமந்தி, கை காலை முடக்குனது இல்லாம சொத்தெல்லாம் எழுதி வாங்குறதுக்கு அடி உத மிதியாமா இவருக்கு. அது மட்டும் இல்லாம சாப்பாடு நஞ்சு போன சாப்பாடு இவங்க சாப்பிட்ட மிச்சம் மீதி நாய்க்கு தட்டுறது அதெல்லாம் போட்டு ரொம்ப சித்திரவதை பண்ணி கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் சொன்னோன்னே எனக்கு உசுரே இல்லை. அப்புறம் நம்ம வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போய் வச்சு அவருக்கு எல்லாம் பார்த்தேன் சமந்தி.
நீங்க எதுக்கு அங்க கூட்டிட்டு போனீங்க? உங்களை யார் அங்க கூட்டிட்டு போக சொன்னா? அவனை அப்படியே கிடக்கணும்னு விட வேண்டியதானே நீங்க?
என்ன சம்மந்தி இப்படி பேசுறீங்க? என்னதான் இருந்தாலும் பத்திரகாளி சம்மந்தியோட வீட்டுக்காரராச்சே.
தங்கச்சியே கொன்னு குழியில வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் அவனால வாழ்ந்தா என்ன, கெட்டு போனா என்ன? அவனுக்கெல்லாம் பாரபட்சமே பார்க்க கூடாது. முதல்ல அவனை வீட்டை விட்டு துரத்துங்க.
சம்மந்தி இப்படி பேசுறீங்க?
வேற எப்படி பேசுவாங்க? பெத்த பிள்ளைங்களுக்கு சொத்து எழுதி வைப்பானா? அதை விட்டுப்புட்டு இப்ப வந்த அளவுக்கு சொத்து எழுதி வச்சுக்கிட்டு ஆட்டம் கட்டிக்கிட்டு இருந்தா அவ அப்படிதான் பண்ணுவா. என் தங்கச்சியை கொஞ்சம் நஞ்சம் சித்திரவதையா பண்ணுனா ஒவ்வொரு நாளும் அவளுக்கு சாப்பிட்ற சோத்துக்கு கூட அப்படி கணக்கு பார்த்தவன் வாழ்ற காலத்தை இன்னும் அனுபவிச்சுதான் சாவணும். அவனை வீட்டை விட்டு முதல்ல துரத்துங்க.
ஏமா நீ கம்முனே இருக்க மாட்டியா? ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருப்பியா?
என்னதான் இருந்தாலும் இவ்வளோ கஷ்டத்துல இருக்கும்போது எப்படி பார்த்துட்டு தூரத்துல நிக்க முடியும்? அதான் வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன். இங்க பாருங்க சம்மந்தி, உங்களுக்கு நாங்க முக்கியம், எங்க உறவு வேணும்னா அவனை இப்பயே வீட்டை விட்டு துரத்துங்க. அவனுக்கெல்லாம் பாரபட்சம் பாக்குற அளவுக்கு நான் ஒன்றும் இதெல்லாம் கிடையாது.
ஏக்கா மகாவை நீ மன்னிச்ச, ஏக்கா இந்த ஆளை மன்னிக்க மாட்டேங்கிற? என் தங்கச்சி சித்திரவதை அனுபவிச்ச அமுதா, அவ பட்ட கஷ்டம், அவ கண்ணீர் விட்டது எல்லாமே எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால அவனுக்கு பாரபட்சமே கிடையாது. அப்படி எதுவும் அவனோட உறவு முக்கியம்னா நீங்க எங்களை மறந்துருங்க. அவன் அங்க இருப்பானா இங்க வராதீங்க, நாங்களும் அங்க வரல. மாடி பையனை புடி, நான் கிளம்புறேன். அக்கா என்னக்கா இப்படி பேசுறீங்க? உங்களை நம்பி தானக்கா வந்திருக்கோம். இல்ல அமுதா, நான் நொந்து போயிருக்கேன். என்னை மறுபடியும் மறுபடியும் அந்த குழியில தள்ளாதீங்க தயவு செஞ்சு.
வாழ்றதுக்கு வீடு வாசல் இல்லாம கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னோனையும் என் வீட்டுக்காரர்கிட்ட ஒரு வார்த்தை தான் சொன்னேன். பத்து லட்சத்தை தூக்கி கொடுத்தாரு. அது ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு கூட எண்ணி பார்க்காம கொடுத்தாரு. அப்படியாப்பட்ட மனுஷனை என்னென்ன பேச்சு பேசுனா அதெல்லாம் மறக்க சொல்றியா? நான் மறந்தாலும் அவரு மறக்க மாட்டாரு. அதனால அவனோட உறவே எங்களுக்கு தேவையில்லை. அவனை எங்கிட்ட போகட்டும், என்னமோ ஆகட்டும். அவங்ககிட்ட தான் காசு பணம் இருக்கே, அதை வச்சு கஞ்சி குடிச்சாலும் சரி, அதையே கரைச்சி குடிச்சாலும் சரி, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. உங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்து அனுப்பு, நான் வரேன்.
கிடையாது. என்னம்மா சம்மந்தி இப்படி பேசிட்டு போறாங்க?
ஏம்மா நீ நல்லது செய்யுமா, நான் வேணான்னு சொல்லல. அதுக்குன்னு நமக்கு உண்டான உறவை பகச்சுக்க சொல்றிய நீ? அத்தைக்கு பிடிக்காதுன்னு தெரியும், பிடிக்காத எதுக்கு தான் நீ போய் செய்யற? என்னமோ பண்ணு. அவங்களும் இங்க வர வேணாம்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ?
வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தவரை அப்படியே அனுப்பவா முடியும்?
அம்மா அவரு முக்கியமா முக்கியம் இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு நீ முக்கியம், உன்னோட உறவு எனக்கு முக்கியம். உங்களை வேணாம் இங்க வரக்கூடாதுன்னு சொன்னா அது எனக்கு தான் வலிக்கும். அதை முதல்ல புரிஞ்சுட்டு அவரை அனுப்பி வை. சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
என்ன அமுதா எல்லாரும் இப்படி பேசுறாங்க? அவசரப்பட்டுட்டனோ?
ஏக்கா கம்முன்னு இருக்கா, நீ எல்லாம் ஒன்றும் அவசரப்படலை. அவங்க ஏதோ கோவத்தில் பேசுகிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பங்கஜ அக்காவே புரிஞ்சுக்குவாங்க.
இல்லைம்மா எனக்கு கஷ்டமா இருக்கு. அவரை போகணும்னு சொல்லவும் முடியல. சம்மந்தியும் வீட்டில் இருக்கட்டும்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதுக்குன்னு உடம்பு முடியாதவரை வெளியே அனுப்ப முடியும்? அப்படி எதுவும் உனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா நீ வேணா நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விடு. நான் பத்தோட பத்தா ஒரு ஒரு கஞ்சி வச்சேன்னா அவருக்கும் சேர்த்து ஆக்கி தரப்போகிறேன். நான் பார்த்துக்கிறேன் விடு.
எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஐயோ கடவுளே, மண்டமுலையே வேலை செய்யலம்மா.
அக்கா எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் வா.
இருங்க, சாப்பிட்றதுக்கு ஏதாவது செய்யறேன்னு சொல்றதுக்குள்ள போயிட்டாங்களா? ஏன் தான் இந்த அம்மா இப்படி இருக்காங்கன்னே தெரியல. தேவையில்லாத விஷயத்துல மூக்கு நுழைச்சிட்டு பின்னாடி பிரச்சனையில சிக்கிக்கிறதே வேற வேலையா வச்சிருக்காங்க.